கோயில் மணி சீரான கதியில் ஒலித்துக் கொண்டிருந்தது. தேர்கள் பவனி வர தயாராகிவிட்டன என்பதை பக்தர்களுக்கு அது சொல்லிக் கொண்டிருந்தது. கோயில் வீதியெங்கும் பக்தர்கள் நிறைந்து காணப்பட்டனர். மணி ஒலித்து ஓய்வுக்கு வர தேர்கள் நகரத் தொடங்கின. தேர்களில் பொருத்தப்பட்டிருந்த மணிகள் ஒன்று சேர்ந்து ஒலித்துக் கொண்டிருந்தன. தேரில் பவனி வரும் அம்பாளின் அருளைப் பெற வந்த அடியார்கள் அம்பாளின் தேருக்கு முன்னும் பின்னும் பிரார்த்தனையுடன் சென்று கொண்டிருந்தனர். அதேவேளை வீதிகளில் நடமாடும் அம்பாள்களை வணங்கி அவர்களின் அருள்வாக்குகளைப் பெற பல பக்தர்கள் வந்திருந்தனர். கரனும் அவனது நண்பர்களும் அந்த தொகுதிகளுக்குள்ளேயே உள்ளடங்குகின்றார்கள். பெண் பிள்ளைகளுக்கு நக்கல் சொல்வதும் வம்புக்கு வலிந்து இழுப்பதுமாக கரனும் அவனது நண்பர்களும் தமது செயற்பாடுகளை கோயில் வீதிகளில் மேற்கொண்டிருந்தனர். தங்கள் செயலை மற்றவர்கள் அவதானித்துக் கொண்டிருப்பார்களே என்ற சிந்தனை துளி கூட இல்லாது பெற்றோருடன் வரும் பெண் பிள்ளைகளுடன் கூட சேட்டை செய்து கொண்டிருந்தார்கள். இளைஞர்களின் நக்கல் பேச்சுக்களையும் சேட்டைகளையும் விரும்பி ரசிக்கும் பெண் பிள்ளைகளும் அக்கூட்டத்தில் இல்லாமல் இல்லை. அவர்களுக்கு கரனினதும் நண்பர்களினதும் செய்கைகள் இனிப்பாகவே இருந்தன. கரனும் நண்பர்களும் கோயில் வீதியை சுற்றி சுற்றி தமது நேரத்தை கழித்துக் கொண்டிருந்தனர். நண்பர்கள் எல்லோரும் ஒருத்தருடைய கையை மற்றவர் பிடித்து கொண்டு சங்கிலி கோர்வையாக நடந்து கொண்டிருந்தனர். அண்ணா என்ற அழைப்பு வந்த திசையில் கரண் திரும்பினான். அத்தனை சனத்திரளுக்குள்ளும் தங்கை கிரிஜாவின் குரல் கரனின் கவனத்தை ஈர்த்து கொண்டது. என்ன கிரிஜா என்றவாறு தங்கையை நோக்கி கரண் வந்தான். கிரிஜாவின் முகம் கோபத்தால் சிவந்து போயிருந்தது. இந்த படியங்களை பாரன், இவங்கள் நிறைய நேரமா எங்களோட சேட்டை விட்டு கொண்டு வாராங்கள் என சிநேகிதிகளுடன் வந்த கிரிஜா அண்ணனிடம் முறையிட்டாள். கரனுக்கு கோபம் தலைக்கேறியது. கிரிஜா சுட்டிக்காட்டிய இளைஞர்களை கோபக்கனல் முகத்தில் தெறிக்க பார்த்தான். கரனின் பார்வையை அலட்சியப்படுத்துவது போல அந்த இளைஞர்கள் தங்களுக்குள் கதைத்து சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அது கரனுக்கு கோபத்தை மேலும் தூண்டிவிட்டது. உங்களுக்கு என்ன வேணும் என கரண் கேட்டான். உனக்கு என்ன வேணும் என இளைஞர்களுள் ஒருவன் கேட்டான். செய்கிறதையும் செய்து போட்டு உங்களுக்கு திமிர் வேறு என்ற கரனை நாங்கள் இப்ப என்ன செய்தோம் என்ற அந்த இளைஞனின் கேள்வி கரனுக்கு மேலும் மேலும் கோபத்தை தூண்டியது. என்னுடைய தங்கச்சியோட சேட்டை பண்ணலையா? உன்னுடைய தங்கச்சியும் கையை பிடிச்சு இழுத்தனாங்களா என்ற இளைஞனின் பதில் கரனின் பொறுமையை இழக்கச் செய்தது. என்னடா சொன்னாய் என அந்த இளைஞனின் சட்டையை கரண் பாய்ந்து பிடித்தான். ஆனால் அந்த இளைஞன் பொறுமை இழக்கவில்லை.
எடா கையை என கரனின் கையை தனது சட்டையிலிருந்து விலக்கிய இளைஞன், இவ்வளவு நேரமும் கோயிலில் நீ என்ன செய்து கொண்டிருந்தாய்? உன்னுடைய தங்கச்சியைப் போல மற்ற பிள்ளைகளையும் நீ நினைச்சு நடந்திருந்து இப்ப நான் செய்ததை நீ கேட்க வந்திருந்தால் நீ கேட்டதை நான் ஏற்றிருப்பேன். ஆனால் நீயே இவ்வளவு நேரமும் எத்தனையோ பிள்ளைகளோட சேட்டை விட்டு கொண்டிருந்ததை நானே கண்டேன். இப்போ உன்னுடைய தங்கச்சிக்கு நாங்கள் சேட்டை விட்டதை உன்னால் தாங்க முடியவில்லை. அதை போலத்தான் மற்ற பிள்ளைகளுக்கும் இருக்கும் என்றதை யோசி. அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கரனின் கன்னத்தில் மாறி மாறி அறைந்தது போல் இருந்தது. அங்கு கூடியிருந்த எத்தனையோ சோடி கண்கள் தன் மீது பதிந்திருப்பதை உணர்ந்த கரன் அவமானத்தால் கூனி குறுகி தலை குனிந்து நின்றான்.